நம்ம நிறைய வேளை புத்தியீனமா காரியங்களை செஞ்சிடறோம், யோசிக்காம காரியங்களை செஞ்சிடறோம், அதனால பல தோல்விகளை சந்திக்கிறோம். ஆனா இங்கே சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, தாவீது தன் செய்கைகள் எல்லாம் புத்திமானாய் நடந்தான். அதற்கு காரணம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் அவனோடு இருந்தார். கர்த்தர் அவனோடு இருந்தார். அப்போ கர்த்தர் ஒரு மனிதனோடு கூட இருக்கும் போது அவன் புத்திமானாய் நடந்து கொள்ளுவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. படித்தவனோ படிக்காதவனோ, தாவீது ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தவன் தானே. அந்த ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தவன் இங்கே வேதம் சொல்லி இருக்கிறது, அவன் புத்திமானாய் நடந்தான். காரணம் அவனுடைய படிப்பு அல்ல, அவனுடைய அந்தஸ்து அல்ல, கர்த்தர் அவனோடு கூட இருந்தபடியினாலே அவன் புத்திமானாய் நடந்தான். அப்ப யாரோடு கூட கர்த்தர் இருக்கிறாரோ அவன் எப்படி நடப்பான்? புத்திமானாய் நடப்பான். கர்த்தர் புத்தியை கொடுப்பார், கர்த்தர் ஞானத்தை கொடுப்பார். அப்படியாக நாம் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்படியாய் பார்த்து கொண்டோமானால் நம்மளை யாரும் முட்டாள்னு சொல்ல மாட்டாங்க. இவன் என்ன இப்படி செஞ்சு இப்படி ஆயிடுறான்னு சொல்ல மாட்டாங்க. ஏனென்றால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் போது நம்முடைய செய்கைகளில் எல்லாம் நம்ம புத்திமானாய் நடந்து கொள்ளுவோம்.